ஜெய் ஸ்ரீராம். குருவே சரணம். அன்பு வணக்கம். குரு தசை குரு அள்ளி கொடுப்பார். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு தசை ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்துருச்சுன்னா அவர் வாழ்க்கையில ஜெயிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும். ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும். ஒரு வாத்தியாரை கண்டா நம்ம எப்படி நடுங்கி ஒரு பாடத்தை படிக்கிறோமோ நம்மளுடைய வாழ்க்கை பாடத்தை படிக்க வைப்பார் குரு. வாழ்க்கைனா என்ன, நீ என்ன கற்றுக்கணும், உன் வாழ்க்கையில என்ன செய்யணும், உன்னுடைய கடமை என்ன, இதை வந்து தெளிவாக புரிய வைப்பார் குரு. அதே போல் பண வரவு வரக்கூடிய மார்க்கங்கள், பணத்தை பெருக்கக்கூடிய வழிகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அடையாளம் காட்டுவார். அதே போல் உங்களுக்கு பண தட்டுப்பாட்டையும் அவர் தான் கொடுப்பாரு, பண விரயத்தையும் அவர் தான் கொடுப்பார். ஏன் மறைவு ஸ்தானத்திலேயோ ஆறு எட்டு பன்னெண்டுலேயோ அல்லது தீய கிரக பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருந்துட்டா உங்களுக்கு பாதகத்தை அந்தந்த புத்தி காலங்களில் கொடுப்பார்.